Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது power grid infrastructure investment trust. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால நம்ம இப்போ அதை எடுத்து பேசுகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்கிறாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த ப்ரைஸோட சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் இல்லாமல் எப்படி க்ரோத் ஆக போறாங்கங்கிற சந்தேகமும் எனக்கு இருக்கு. அது டீட்டெயிலாக நம்ம பின்னாடி பார்க்கலாம். சரி, அப்படி புக் வேல்யூ பிரகாரம் ஏறுறதா இருந்தால் எவ்வளவுக்கு ஏறலாம்னாக்க, இன்னைக்கு வந்து இவனோட இது எண்பத்தி ரெண்டு ரூபா வருது. இதுல ஆனுவலைஸ்டா எண்பத்தி ஒன்பது இருக்கு. ஆனால் புக் வேல்யூ எண்பத்தி ரெண்டு. இந்த கடைசி குவார்டர் செப்டம்பர் செப்டம்பர் குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு வந்திருக்கு. ஸோ இப்போ எண்பதுன்னே நம்ம வச்சுக்கோமே, எண்பதுன்னு வச்சா கூட நானூறுக்கான பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனால் அது எப்போ ஏற போறான், அவனுடைய பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் எப்போ நடக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் எல்லாமே இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இவன் ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த சைட்ல வந்து இவனோட ரிசல்ட் அப்டேட் பண்ணலை. அதனால நம்ம வந்து இவனுடைய ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டை நம்ம இதில் பார்த்துக்குவோம். ஆனுவலைஸ்டு ரிசல்ட் என்ன பண்ணியிருக்கிறா, நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மைனஸ்ல இருந்த இபிஎஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட்ல பத்து புள்ளி எட் ரெண்டுங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட். அதுக்கு ஏற்ற மாதிரி இது ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் வந்து நூத்தி ஒன்பது பர்சன்டாகவும் இருக்கு. எபிட் மார்ஜின் நூத்தி பதினொன்னு இருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் எழுபத்தி ஏழு இருக்கு. எல்லாமே ஹையா இருக்கு. அப்ப இவனுடைய பிசினஸ் என்ன, இவனுக்கும் பவர் கிரிட்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? இவனுக்கும் பவர் கிரிட்டுக்கும் பிசினஸ் ரிலேட்டடா பெரிய டிஃபரன்சஸ் இல்லை. ரெண்டு பேருமே டிரான்ஸ்மிஷன் யூட்டிலிட்டி சர்வீசஸ் தான் ப்ரொவைட் பண்றாங்க. ஆனா இவனுக்கு என்ன இருக்குன்னா, இவனும் இப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பிச்சுட்டு இவங்களும் ஓன்ஸ் வந்து power asset, power transmission utility assets இவங்களும் சொந்தமா வச்சிருக்கிறாங்க, ஆப்ரேட் பண்றாங்க. இவங்க POWER ப்ராஜெக்ட்ஸ்ல டிரான்ஸ்மிஷன் யூட்டிலிட்டியில இன்வெஸ்டும் பண்றாங்க. சரி, அப்ப இவங்களோடது யார் ஸ்பான்சர் அப்படின்னு பார்த்தோம்னா எகைன் திருப்பி பவர் கிரிட் தான் ஸ்பான்சராக வராங்க. இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜரும் பவர் கிரிட்டாக தான் வராங்க. ப்ராஜெக்ட் மேனேஜர்ஸும் பவர் கிரிட் தான் வராங்க. இந்த ட்ரஸ்டி அப்படிங்கிற ட்ரஸ்டிஷிப்புக்காக ஐடிபிஐ உள்ள இருக்காங்க. இப்போ ஏன் பிரிச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், பிஸ்னஸ்ல ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அது காரணத்தை என்னால் புரிஞ்சுக்க முடியல. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்படி ரெண்டா பிரிச்சிருக்கிறாங்க. அப்படி வரும்போது இவங்க என்னதான் ஆப்ரேட் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய சைட்ல போய் பார்த்தோம். ஏற்கனவே நான் வந்து இவங்களோட இவங்களோட சைட்ல எனக்கு வந்து ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியலன்னு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைட் இப்படியெல்லாம் டெவலப்பே ஆகலை, அப்ப என்ன எதுவுமே புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு நான் போட்டிருந்தேன். இப்ப சைட் வந்து நல்லா இருக்கு, நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைக்குது. அதாவது நம்ம தேட முக்கியமா தேடக்கூடிய இன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அப்ப இவனுடைய பிசினஸ் ப்ராசஸ் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா இன்டர் ஸ்டேட், முக்கியமா இவனுடைய பிசினஸ் வந்து இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன், POWER டிரான்ஸ்மிஷன்ஸை இவங்க மூலமா பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்கிறோம். அப்ப பவர் கிரிட் இன்டர் ஸ்டேட் பண்ணலையானா அவனும் பண்றான், பட் இவங்களுக்கு அதை பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. எப்படி எல்லாம் சைக்கிள் பிரிச்சிருக்கிறாங்கன்னா இப்போ வரைக்கும் அஞ்சு சைக்கிளா பிரிச்சிருக்கிறாங்க. இந்த சைக்கிள், இந்த சைடு இருக்கக்கூடிய சைக்கிள் நார்த் ஈஸ்ட், இது வந்து ஆந்திரா ஸ்டேட் வருது, இது மகாராஷ்டிரால இருந்து மத்திய பிரதேஷ் வழியா இந்த சைடு ராஜஸ்தான் வரைக்கும் வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்ப இவனுடைய பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் ஆகும்போது தான் இவனுடைய ரெவென்யூ எக்ஸ்பான்ஷன் ஆகும். அல்ல யூட்டிலைசேஷன் கம் கூடிச்சு இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்போ ரெவென்யூ கூடும். இப்போ வரைக்கும் ஸ்டாக்னேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய புரிதல். இன்னும் வந்து பிசினஸ் எக்ஸ்பான்ஷன்னாக்க இதுதான் இன்டர் ஸ்டேட் தான் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னாக்க குஜராத் பஞ்சாப் எல்லாம் வேக்கண்டா இருக்கு. இந்த சைடு குஜராத் பஞ்சாப், இந்த இது யூபியா இந்த சைடு வந்து வேக்கண்டா இருக்கு. ஒரு சைடு ஏன்னா இவன் தான் வந்து நார்த் ஈஸ்ட் இன்னும் ப்ராஜெக்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல, இன்னும் இருக்கு. இந்த சைடு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு மூணும் இன்னும் கனெக்ட் ஆகலை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மேலே வந்து காஷ்மீர் இருக்கு. இதெல்லாம் பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ள வரப்போதா இல்லாட்டி பவர் கிரிட்டை ரீட்டைன் பண்ண போறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இதுதான் இவங்களுடைய ப்ராஜெக்ட்ஸு, டிரான்ஸ்மிஷன் ப்ராஜெக்ட்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. பவர்ஸ் வந்து இவங்களும் சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம இதில் புரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ இதில் எனக்கு இப்போ ஒரு கிளாரிட்டி இருக்கு. ஆனாலும் இன்னும் வந்து எனக்கு அடிப்படையாக சில சந்தேகங்கள் எனக்கு இன்னும் நிவர்த்தி ஆகலை. இருக்கட்டும், சந்தேகம் சந்தேகமாகவே இருக்கட்டும், ஃபியூச்சர்ல நமக்கு வருதான்னு பார்ப்போம். இப்போ இவங்க அடுத்தது என்ன பண்றாங்கன்னா போர்ட்ஃபோலியோ அசெட்ல வந்து இது வந்து ரெனியூவபிள் எனர்ஜிக்குள்ள வரைக்கும் இவங்க வந்து கால் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ கரண்ட் ஸ்டேட் என்ன அப்படின்னா, இவன் ஜூன் மாதம் வரைக்கும் தான் இந்த சைட்டில் இவனோட ரிசல்ட் அப்டேட் பண்ணியிருக்கிறான். இவனோட இதில் நமக்கு வந்து குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்ப்போம். குவார்டர்லி ரிசல்ட் இவன் செப்டம்பர் வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்கிறான். இதில் இருக்கக்கூடிய இந்த குவார்டர்லி ரிசல்ட்டோட அப்டேஷன்ஸை நம்மளுடைய POWER பாயிண்ட்ல நம்ம போட்டோம். POWER பாயிண்ட்ல நமக்கு போடும்போது என்ன ஆகுது, இந்த ரெண்டு குவார்டரா நம்ம அப்டேட் பண்ணினது வகையில பார்த்தோம்னாக்க இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் எட்டு புள்ளி ரெண்டுன்னு காட்டுது. இப்ப எட்டு புள்ளி ரெண்டு அப்படின்னு சொன்னா ரெண்டு ரூபா கம்மி ஆகுது, டிக்ரீஸ் ஆயிருக்கு. டிக்ரீஸ் ஆகுதுன்னா கீழே அடிச்சு விடத்தான் அவன் பார்ப்பான். நமக்கு மார்க்கெட்ல கீழே இறங்குறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குங்கிறது நமக்கு நல்லாவே புரியும். ஸோ அப்போ இவன் வந்து டிக்ரீஸ் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் அப்டேட் ஆகும்போது தான் நமக்கு இது சப்சிக்வெண்ட் அப் ட்ரெண்டுக்கு போகுதா, இந்த ஆவரேஜ் வந்து அப் ட்ரெண்டுக்கு போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். சப்சிக்வெண்ட்டாக அப்பதான் நமக்கு வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரியான சூழல்ல ஒரு செகண்ட், அந்த மாதிரியான சூழல்ல இது மேலே போறது தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் பாசிட்டிவா வந்து மேலே போயிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேலே ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ என்ன சேலஞ்ச் இருக்குன்னு பார்த்தோம்னா, அடுத்தது வந்து ரெண்டு புள்ளி பதினெட்டு எக்ஸிட் ஆகுது. அப்ப ரெண்டு புள்ளி பதினெட்டுக்கும் மேலே எடுக்கணும், ஒன்று ஒரு கண்டிஷன். அதுக்கப்புறம் குமி நமக்கு வந்து இந்த ரெண்டு புள்ளி பதினெட்டுக்கு மேலே எடுத்தா தான் இது வந்து இந்த எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது சஸ்டெயின் ஆகும். அதுக்கும் மேலே இவன் வந்து மூணு நாலுன்னு எடுத்தால் மாத்திரம்தான் இது வந்து நமக்கு வந்து அந்த பத்துங்கிறத நெருக்கி வரும். அப்ப ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப இருக்கக்கூடிய இதுல வந்து நமக்கு என்னென்னலாம் ப்ரைஸ் ஆப்ஷன் இருக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னோம்னாக்க, அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனா அப்படின்னு சொன்னா நூத்தி எழுபத்தி நாலுல இருந்து இரநூத்தி நாற்பத்தி நாலுக்கான ஸ்கோப் இருக்கு. இப்ப இவன் டவுன் ட்ரெண்டுக்குள்ளேயே இருக்கிறான் அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்டா இவன் வந்து எண்பத்தி ஆறை உடைச்சு எண்பத்தி ஒண்ணு உடைச்சு இறங்கினான்னா எழுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒண்ணுக்கான ஸ்கோப் இருக்கு. அறுபத்தி ஒண்ணு உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா நாற்பதுக்கான ஸ்கோப் இருக்கு. இப்ப நமக்கு வந்து பிளாஸ்ட் ஃபார்முலால என்ன சொல்லுது, இவன் கீழே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க நூறுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், அதை உடைச்சு போறான்னா இரநூத்தி அறுபதுல இருந்து முன்னூத்தி ஏழு ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், மூணாவது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் மூணா முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு, நாலாவது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் போனான்னா அறநூறுல இருந்து அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு இந்த ரேஞ்சுக்கானது இதுல நமக்கு கிடைக்குது. ஸோ இப்போ இது வந்து பிளாஸ்ட் ஃபார்முலால வர்றது. எக்ஸ்பனன்ஷியல்ல வர்றதை நான் வந்து இங்கே மார்க் பண்ணி வச்சிருக்கிறேன் சார்ட்ல, அதனால நேரடியாக சார்ட்டுக்குள்ள போயிடுவோம். இப்போ நான் சார்ட்ல வந்து நான் மூணு ரேஞ்சு தான் நான் பண்ணியிருக்கிறேன். மூணு ரேஞ்சு இந்த சைடு நானூறு வரைக்கும் இருக்கு. அந்த நானூறு வரைக்கும் இருக்கக்கூடிய ரேஞ்சை நான் போடலை. நான் வேணா இந்த இடத்துல ஒரு முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு நான் இங்கே மார்க் பண்ணிடுறேன். முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு.
அதையும் நம்ம மார்க் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டி திடீர்னு இவன் வாட்டு மேலே ஏறுனான்னாக்க நமக்கு வந்து அன்னைக்கு தேதிக்கு நம்ம யோசிக்கக்கூடாது. ஸோ அதனால முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கிளியர் கட் சேலஞ்ச் என்ன? அவனோட இபிஎஸ் வந்து டிடிஎம் இபிஎஸ் டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ள வந்துருச்சு. அதனால இவன் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏறுனவன் அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா போன வருஷம்லாம் அவனோட பிஸ்னஸ் என்ன பண்றான்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியல. இப்போ கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக நமக்கு வந்து இபிஎஸ் குவார்டர்லி தகவல்கள்லாம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அசஸ் பண்றது ஈஸி. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவன் வந்து இப்போ சப்சிக்வெண்ட்டாக இந்த எட்டு அதுக்கும் கீழே ஏழு அப்படிங்கிற லெவலுக்கு இவனோட இபிஎஸோட டிடிஎம் டிக்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல எண்பத்தி ரெண்டு சப்போர்ட் பாயிண்ட் வந்து எண்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி ஏழு ஒரு சப்போர்ட் பாயிண்ட், அதையும் உடச்சி கீழே இறங்கினான்னா சப்போர்ட் பாயிண்ட் பார்த்தோம்னா சப்போர்ட் டூ பார்த்தோம்னா முப்பத்தி ஏழு டு இருபத்தி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சப்சிக்வெண்ட் குவார்டர்ல என்ன பண்ண போறாங்கிறது தான் நம்ம கிளீனாக ஃபா ஃபாலோ பண்ணணும். நாம நீங்க கூட ரிமைண்ட் பண்ணுங்க, பண்ணினீங்கனாலும் நம்ம அப்பைக்கப்ப பார்த்துக்கலாம். மேலே ஏறுறா அப்படின்னு சொன்னா என்ன வாய்ப்பு இருக்குன்னா, ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நூத்தி பதினாலுல இருந்து நூத்தி ஐம்பத்தி மூணு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், இரநூத்தி ஒன்னு ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். இரநூத்தி ஒன்னு உடைச்சான் அப்படின்னு சொன்னா பிளா ஓரளவுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பா ஏறும்னு நம்மளுடைய புரிதல். ஸோ இப்போ இரநூத்தி ஒன்னோட திரும்புறானா இல்லை இரநூத்தி ஒன்னை உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க இரநூத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து முந்நூத்தி இருபத்தி ரெண்டு புக் வேல்யூக்கு ஏறுறே அப்படின்னு சொன்னான்னாக்க நமக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு. இது ஆர் ஒன். ஆர் ஒன் இப்போ வருமான்னு தெரியல, இன்னும் ரெண்டு மூணு ரெண்டு வருஷமாவது ஆகலாம். ஆனால் இந்த வருஷமே அவன் நல்லா பொட்டன்ஷியல் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அடிச்சு மேலே நிமித்தி எடுத்து கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இது ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா சப்சிக்வெண்ட்டாக ஃபால் கண்டினியூ ஆச்சுனாக்க இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து எஸ் ஒன் எண்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஏழு ஃபிஃப்டி செவன், எஸ் டூ முப்பத்தி ஏழுலேருந்து இருபத்தி மூணு மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னால் ட்ரெண்டு ரிவர்ஸில் எடுத்தான்னாக்க ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் நூற்றி பதினாலுலேருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ஒன்று உடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இரநூத்தி ஒன்று உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் இரநூத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட், அது உடைச்சு போறான்னா முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஒரு வருஷத்துலேயே வருமா அப்படிங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்க வேண்டியதுதான். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.